அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்பா, ரொம்ப ஒரு 4-5 நாள் ஆச்சுல கூண்டு பக்கம் வந்து. இந்தா இவ அப்படி இருக்கா, எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, கம்முண்டு விட்டாச்சு. அது பாட்டுக்கு இருக்குது. வாத்துக்கு தண்ணி வைக்கலையே காலையிலேருந்து, கச்ச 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 கச்சன்னு கிடக்குது. ஏன் மற்ற கோழிலாம் ஒன்றும் காணா, எல்லாம் மற்றதெல்லாம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் பெருசுங்கெல்லாம் வந்துருச்சு, இந்த பொடுசுங்களை ஆளை காணா. இவன் வந்து இது இந்த கிரே கோழி நல்லா மிதி வாங்குது, கிரே கோழியும் மிதி வாங்குது, கருப்பையும் நல்லா மிதி வாங்குது இவன்கிட்ட. வாத்துங்க கொஞ்சம் சைஸான மாதிரி தெரியல. கிண்ணி கோழிலாம் நேற்று தான் வந்தேன். நேற்று வந்து கொஞ்சம் இதை தூக்கி விட்டு இந்த ஹைட்டு கொஞ்சம் தூக்கி வச்சுட்டேன். வச்சு விட்டனால கொஞ்சம் கிண்ணி கோழிங்கெல்லாம் நேற்றுலேருந்து நம்ம வந்து பார்க்க முடியிற சுச்சுவேஷன் வந்தனால தூக்கி விட்டாச்சு, வெளியே விட்டாச்சு. அப்படியே வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு விட்டாச்சு. எங்கே இன்னும் பாதி குரூப் இந்த குஞ்சுங்களாம் ஆளவே காணோம், குஞ்சுங்களையும் காணோம், அந்த ஒரு குரூப்பவே காணோம். சேவை கூட சுற்றுறது மட்டும்தான் இப்போதைக்கு இங்கே இருக்குது. மீதி யாரும் இன்னும் வரல. இந்த மாதிரி ஒரு 2 டப்பு வாங்கி வைக்கணும். வா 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 வா. அது வெளியே வேலை பார்த்துட்டு இருக்கனால என் சோட்டு பாருங்களேன், சோட்டு மேலே கட்டி போட்டுருந்துச்சு, அவுத்துக்கிட்டது இங்கிட்டு வந்துருப்பான் எடுத்துட்டு வசமாக வந்து இந்த கல்லில் சிக்கிக்கிட்டான், இங்கே வந்து மாட்டிக்கிட்டான். நல்ல வேலை, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஆகலை. சோட்டி வந்து பழைய சோட்டி மாதிரி இல்லை, கொஞ்சம் ராவடி பண்ணுறான். சரி, அவங்களாம் வரட்டும், வந்தால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே தடியாக சாப்பாடு போட்டுடலாம். தாவர் வந்துட்டாங்க பார், வந்துட்டா ஒன்று தான் வருது, மீதி எல்லாம் எங்க? வா வா வா. எல்லாம் இப்போ தான் ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்காங்க. தாவர் 2 போலே மீதி 2 பேர் வந்துட்டாங்க. முன்னையே ஒன்று உள்ளார வந்துருச்சு, 3 இருக்குது உள்ளார. மீதியெல்லாம் ஒன்றும் காணா. வரட்டும் வரட்டும்.
எங்கே உட்காந்துருக்குங்க எல்லாம்? ஆளை காணா. ஸோ இங்கே ரோடு வேறு கிட்டத்தட்ட முடிகிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த வண்டி இங்கிட்ட அங்கிட்டு போகிறனால எல்லாம் தடுமாறுறாங்க பாவம். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? பா பா பா. அங்கே மேலே எங்கேயோ மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தான், ஆளை காணாமே. பேர் கம்முன்னு வந்து மாட்டினியா, மாட்டினியா நீயே? ஆ, இந்த குரூப்பை காணா காணான்னு தேடினா எல்லாம் எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே மேலே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. வா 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 வா, முடியா. மூணு தான் இருக்குது. அங்கே நாலு என்னமோ வந்துருந்துச்சு. எல்லாம் உள்ள இந்த சந்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்கன்னு நினைக்கிறேன். தாபார் பெருசு வருது. வா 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 வா. செத்தனோட நம்ம இங்கே கொட்ரா வச்சுட்டு போயிட்டு வரக்குள்ளார ஆலப்புற பண்ணிட்டாளுங்க. கொட்ராவை காணா, அரிசி கொட்ரா, அரிசிக்கு நீ காணாம. ஆடி பாவிகளா, இங்கே எல்லாத்தையும் கொட்டி கமுத்து வச்சிருக்காளுங்க. ஆடி பாவிகளா, இவர்களை எப்படி உள்ளார தள்ளுறது? ஏய் ஓடு ஓடு, போ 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 போ, எல்லாம் உள்ள போ. ஓடு ஓடு, உள்ள போ. உள்ள ஓடு ஓடு ஓடு, உள்ள போ உள்ள போ. இது சாப்பிட்ற வரைக்கும் நகராது. ஓடு ஓடு, போ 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 போ, உள்ள உள்ள போ, போங்க உள்ள. எங்க அதுங்க ரெண்டும்? ஒரு 10 நிமிஷம் அப்படி அங்கிட்டு போனது ஒரு தப்பா? ஓடு ஓடு ஓடு, போ போ உள்ள, ஓடுங்க உள்ள, எல்லாம் ஓடு ஓடு, அட்டிங்க, ஓடு ஓடு, போ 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 போ. ஐயோ, ஓடு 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 ஓடு. ஏய் எங்கே போகிற? போ உள்ள போ, போ உள்ள போ உள்ள, உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ போ. ஒரு வாரேன், மறுபடியும் அள்ளிட்டு வரேன். எல்லாரும் வந்துட்டாங்க உள்ளார. பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சாச்சு. அடைச்சி விட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இதுக்கு அந்த சட்டியில் நாளைக்கு காலையில் தான் தண்ணி ஊற்றி வைக்கணும். வார் வார் வார். இந்த ஒருத்தி மட்டும் உள்ளார போய் உக்காந்துக்கிட்டு பெரிய ராவடி பண்ணிட்டு இருக்கா.
போ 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 போ, ஓடுங்க அங்கிட்டு. அப்படியே போயிட்டு முதல்ல சோட்டி அவுத்துட்டு, இப்போ அவுக்க வேண்டாம், காலையில் அவுத்துக்கலாம். சரி, அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் சென்று அவுத்துக்கலாம். சோட்டி இங்கே இருக்கான். ப்ரௌனியும் சிம்பாவும் அங்கே மேலே கட்டி போட்டிருக்கு. அவங்கள எல்லாத்தையும் பொறுமையாக அவுத்து விட்டுக்கலாம். ஏய் சோட்டே சோட்டே.